Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, 30 days diet vlogல டே 5 பார்க்குறோம். செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ண முடியல. லஞ்சு பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, ரைஸ் எது வேணுமோ சொல்லிக்கலாம், தயிர் வெங்காயம். ஸ்நாக்ஸுக்கு மாதுளை பேக் பண்ணி பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டாச்சு. 8:30 கிளம்புனா 8:40க்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடலாம். அதிகபட்சம் 8:45க்கெல்லாம் உள்ளே கொண்டு போய் விட்டுருவோம். அப்படி கொண்டு போய் விட்டால் தான் அவசரம் இல்லாமல் போவாங்க. இல்லாட்டி ஐயோ லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்ட்டு நம்மளைய பெனாத்தி எடுத்துருவாங்க. கிளம்பும்போது கிச்சன் இந்த நிலமையில தான் இருக்குது. நைட்டு பாத்திரம் தேய்ச்சி வச்சா ஓரளவுக்கு தான் நீட்டாக இருக்கும். தேய்க்கலை கிச்சன் கந்தரகோலம் ஆயிரும். அவங்கள கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரமாவது உட்காந்துக்குவோம் நானும் என் தங்கச்சியும் ரிலாக்ஸாக. என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு மாதுளை, ஒரு ஆப்பிள், குட்டியாக 2 வாழைப்பழம், ஒரு கொய்யாப்பழம். கொய்யாப்பழம் நல்லாவே இல்லை, டேஸ்ட்டு சப்புன்னு இருந்தது. அப்புறம் ஆப்பிளும் பரவாயில்ல. வாழைப்பழம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு இதில், ஏன்னா இனிப்பாக இருக்குல்ல, அதனால் செம்ம ஹாப்பியாக இருக்கும் இந்த மாதிரி இனிப்பு சாப்பிடும்போது. எனக்கு ஃபுல்லாக சாப்பிட்டேன். இதை மட்டுமே சாப்பிட்டு எப்படி வயிறு ஃபுல்லாக போகுது அப்படின்னு யோசனையெல்லாம் ஓடிட்டே இருந்தது. மதியானம் சீக்கிரமே சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சாலும் அந்த 2 மணி ஆயிடுது சாப்பிட்றதுக்கு. ஆனால் இடையில இடையில தண்ணி குடிக்கிறதுனால அவ்வளோ ஒன்றும் பசி எடுக்கிறதில்ல. ஏதாவது சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் இருந்தால் சாப்பிட்டுக்குவேன், இல்லாட்டி தண்ணியை குடிச்சே ஓட்டிடுறது. இப்படியெல்லாம் தான் வாயை கட்டுப்படுத்தி பார்க்குறேன். வெயிட்டு குறையுதா என்னன்றது தான் தெரியல. என்னமோ வாய்ஸும் கோளாறாகுது. பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு டைரெக்டாக லஞ்சுக்கு போயாச்சு. இடையில இடையில தண்ணியெல்லாம் குடிப்பேன், நீங்களும் தண்ணி குடிச்சிக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சுருந்தேன், அதை தான் சாப்பிட்டேன். நானும் என் தங்கச்சியும் மொத்தமாக வாங்கிட்டு வந்து பிரிச்சுக்கிட்டோம். ஒரு 2 கிழங்கு ஃபுல்லாக சாப்பிட்டேன். உளிச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்லான்ட்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அந்தளவுக்குலாம் பொறுமையே கிடையாது. தட்டில் வந்து நீட்டாக வச்சுட்டு ஸ்பூனில் கடைசியாக அழகாக எடுத்து சாப்பிட்லான்னு நினைப்பேன். கடைசியாக இந்த மாதிரியே கையிலே எடுத்து வச்சு சாப்பிட்ருவேன். வேர்க்கடலையும் அப்படி தான், எல்லாத்தையும் உளிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு நினைப்பேன். அப்புறம் அவசரத்தில் அப்படியே ஒன்று ஒன்றா உளிச்சு உளிச்சு வாயில் கடிச்சு கடிச்சு அப்படியே சாப்பிட்ருவேன். நீட்டாக சாப்பிட்லான்னு தான் தோணும். ஆனால் திங்கிறதுல வந்து ஒவ்வொரு நேரம் அந்த மாதிரி நீட்டெல்லாம் பார்க்க முடியறதில்ல. அப்படியே கவ கவன்னு பூந்துட வேண்டியதுதான். சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது நல்லது, அவ்வளோதான், சாப்பிட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு நேரம் சாப்பாடாகவே சாப்பிட்டேன். 2 கிழங்க ஸ்நாக்ஸுக்கு தான் சாப்பிடுவேன் முதல்லாம், இப்போ சாப்பாடாகவே சாப்பிட்டேன். எப்போ சாப்பிடும்போது எனக்கு விக்கிக்கும், அதனால் பக்கத்துலேயே தண்ணியை வச்சுட்டு கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டே இருந்தேன். பசங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது கணக்காக கொடுக்கணும், சொல்லி கொடுக்கணும், இல்லாட்டி கவ கவக்குன்னு சாப்பிட்ருவாங்க, அப்படியே தொண்டையில் விக்கிக்கும். ஈவினிங் வந்து பசங்க வரும்போது அவங்களுக்கு வந்து முறுக்கு எடுத்து கொடுத்தேன் ஸ்நாக்ஸுக்கு. முறுக்கு அப்புறமா நானும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டேன். பாலாற்றி கொடுத்துருந்தேன், அந்த பாலுக்குள்ளே தொட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான் என்னோடய பையன். இப்போ சூப்பராக இருக்கும் பாருங்க அப்படின்ட்டு. அது என்ன டேஸ்ட்டோ தெரியல, அது அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தது. திங்கட்கிழமை அன்னைக்கு செஞ்சேன், செவ்வாய்க்கிழமை இருந்தது, அடுத்து புதன்கிழமையே காலி ஆயிடுச்சு. புதன்கிழமை காலைல ஸ்நாக்ஸ்க்கு வச்சு கொடுத்து விட்டேன், முடிஞ்சுது. ஒரு படி புழுங்கரிசி, ஒரு படிக்கு கடல மாவும் பொட்டுக்கடலை மாவும் போட்டு பிசைஞ்சு செஞ்சது. எவ்வளோ செஞ்சாலும் தீர்ந்து போயிடுது, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. நமக்கும் வாய் நம நமங்குது, அப்பப்போ மழை பெய்யுது, ஸ்நாக்ஸ் வேணும் இல்லைங்களா, அதனால தான் ஸ்நாக்ஸ் செஞ்சேன், இது காலி ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து வாக்கிங் கூட போகலை, நைட்டு டேரெக்டாக டின்னர் செய்ய வந்துட்டேன். டின்னர் பார்த்திங்கன்னா தினை அரிசி சாப்பாடு, அவங்களுக்குலாம் தக்காளி சோறு வச்சுட்டேன். எனக்கு முதல் நாள் வச்ச வெண்டைக்காய் குழம்பு இருந்தது, அதை தான் ஊற்றி சாப்பிட போகிறேன். சூடு பண்ணி வச்சுருந்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, அதையே சாப்பிட போகிறேன். கொஞ்சம் லேட்டாகிடுச்சு இன்றைக்கி ரெடி பண்ணுறதுக்காக. பாத்திரமெல்லாம் இத்தனை கிடக்குது, எப்படி நான் தேய்ச்சி முடிச்சுட்டு கிச்சன் க்ளீன் பண்ண போகிறேன்றது தான் தெரியல. அதுக்குள்ளே பசியாயிடுச்சு, சாப்பாடு வெந்துருச்சு, குழம்பு ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். 2 நேரம் ஒரு மீடியமாக சாப்பிட்டு நைட் ஃபுல்லாக சாப்பிட்டோம்னாலும் வெயிட்டு குறையாது. எனக்கு வந்து டவுட்டே இல்லை, வெயிட்டு குறையுதோ குறையலையோ, அதிகபட்சம் ரொம்ப மோசமாக சாப்பாடு ஐட்டம் சாப்பிடாம இந்த மாதிரி அளவாக போனாலே போதும் அப்படின்னு இருக்குது. டயட்டு ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டயட்டு கூடவே சேர்த்து ஒர்க் அவுட்டும் பண்ணிங்கன்னா நல்லா வெயிட் லாஸ் ஆகும், இன்ச் லாஸ் ஆகும். அது நமக்கே தெரியும் கண்கூடாக. நானும் டின்னர் நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பசங்க தான் ஏதோ ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்லேருந்து த்ரெட்டு, உள்ளன் த்ரெட்டில் கிராஃப்ட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. அது ஏதோ கார்ட்போர்ட் அட்டையை என் பொண்ணு கட் பண்ணிகிட்டு இருந்தா. சரி கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் செஞ்சுக்கலான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். சரிம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா. அதுங்கள நவாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது நாட்டு நவாப்பழமாட்டிருக்குது, நல்லாவே பழுக்கலை. வாயில் போட்டு பார்த்தா அது வந்து துவக்கிற மாதிரி இருந்தது, அப்படியே மண்ணையை பிடிக்கிற மாதிரி இருந்தது. என் பொண்ணு எடுத்து கழுவி சாப்பிட்டு பார்த்துட்டு வச்சுட்டா. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கிராஃப்ட் செய்ய கிளம்பிட்டாங்க. அதாவது செய்கிறதுக்கு இல்லை, செஞ்சு பார்க்குறதுக்கு. இத்தனை வேலையும் கிடக்கு. நான் இன்னும் பாத்திரம் விளக்கணும், என் பையனுக்கு அந்த குருவி தான் அவன் பார்த்து வச்சுருந்தான். அது இதுதான் செய்டா அப்படின்ட்டு இருந்தேன். சரிம்மான்னு சொல்லியிருந்தான். இத்தனை வேலை இருக்குது. என் பொண்ணு வால் ஹேங்கிங் பண்ணணும்னு சொல்லிட்டு கார்போர்டு அட்டையை கட் பண்ணிகிட்டு இருந்தா. என்னால் முடியவே இல்லை. சீ அப்படின்னு தூக்கி போட்டால், பொறுமையாக மொதல் செய், காண்டாகாதன்னு சொல்லிவிட்டு அவளை செய்ய சொல்லிகிட்டு இருந்தேன். கிச்சனுக்குள்ளே போயிட்டு வெளியில் வந்து எட்டி பார்க்குறேன், என் பையனை காணோம். எங்கடி அவன் காணோம் ஆளவே அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அவன் வந்து தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டான், சித்தி வீட்டுக்கு போயிட்டாம்மா அவனா. அங்கே போய் பார்த்தா அவன் ஏதோ மூஞ்சில் தடவி விட்டுட்டு இருந்தான். வடக்கையும் தெற்கையும் உருளு தண்டம் போடுதுங்க. அடே கிராஃப்ட் என்னடா ஆகிறது, ஏன்டா இப்படி பண்ணுற, வாடா போகலான்னு சொன்னாலும் வரமாட்டேங்கிறான். இதுதான் விளையாட்டு. என்னால் முடியல. இதெல்லாம் பெருசானா பார்த்தாங்கன்னா சிரிச்சிட்டு தான் கிடக்கணும். குடல் ஏறிக்கும் கம்முன்னு இருங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு வந்துட்டேன். 4 பேர்த்துக்குமே அந்த கிராஃப்ட்டு ஐட்டம் இருக்குது. என் பொண்ணு வால் ஹேங்கிங் பண்ணியிருந்தா, என் பையனுக்கு இந்த சிட்டுக்குருவி தான் செய்ய சொல்லியிருந்தேன். சிட்டுக்குருவியோ குருவியோ இது நான் செஞ்சது. இதே மாதிரி செய்டான்னு எவ்வளவோ வாட்டி நான் என் பொண்ணும் சொல்லி கொடுத்துட்டோம். மண்டையிலேயே ஏறலை. அது ஒரு ஆர்வம் இருந்தால் தானே ஏறும். அதுக்கு ஏறவே இல்லை. முடிச்சு போடக்கூட கை வர மாட்டேங்குது. அப்படியே ஒரு மாதிரியாக நடுங்கிட்டு போடவே மாட்டேங்கிறேன். போட தெரியல. எப்படியோ செஞ்சுட்டு வா, அப்படி இல்லைன்னா கடைசியாக இந்த குருவியை காமிச்சிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பேக் பண்ணி உள்ளே வச்சாச்சு. இது செய்யறதுக்கே மணி 10 ஆயிருச்சு. எனக்கே டயர்டாயிருச்சு. ஒரு வாட்டி வருது, ஒரு வாட்டி வர மாட்டேங்குது, மண்டை குட்டியூண்டாக வருது, இப்படிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் செஞ்சு வச்சுட்டு அவனெல்லாம் போய் படுக்க சொல்லி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சமையல் வேலையை கிச்சனவே க்ளீன் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ்.